வணக்கம், நான் jambu ananthi. சின்னதாக ஒரு கார்டன் tour பார்த்துடலாம். இது எங்கள் கொய்யா மரம். இது பக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கன்று, அதுக்கும் பக்கத்தால் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி கன்று, தென்னை மரம். இங்கே ஒரு கொடி போகுது பாருங்கள். இந்த கொடி இப்படியே போய் மூங்கில் மரத்தில் படர்ந்து பூசணி, ஃபுல்லாக பூசணி. இதே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு காய் இருக்குதா? இங்கே குரங்கு ஜாஸ்தி. குரங்கு பறிச்சிருச்சுன்னா குரங்கு, குரங்கு எடுக்கலைன்னா எங்களுக்கு குரங்கு இங்கே தான் அறியும். அப்புறம் இங்கே ஒரு கன்று, இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காய் இருக்கும். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மணி பிளான்ட்டு தான் இருக்கும். மணி பிளான்ட்டு, வெத்தலை கொடி. இந்த இடத்துல ஒரு மூங்கில் முருங்கை மரம் இருக்கும். இந்த இடத்துல இந்த ஒரு மூங்கில் மரத்தை அழிச்சாச்சு. இது வந்து ஒரு நார்த்தங்காய் மரம். இது அப்படியே இப்போ வந்தீங்கன்னா கவர்மெண்ட் கட்டி கொடுத்த டாய்லெட்டு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நார்த்தங்காய் மரம். இது ஃபுல்லாகவே காய் இருக்கும், எப்பயுமே காய் இருக்கும். இந்த காய் புளிப்புன்னு சொல்ல முடியாது, இனிப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் ஃப்ளேவரில் இருக்கும் இந்த காய். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படர்ந்து இருக்கும். இது என் சிஸ்டரோட எலுமிச்சங்கன்று. இந்த சைடு இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு வரைக்கும் இப்படி வந்திருக்கும். இது என் சிஸ்டரோட எலுமிச்சங்கன்று. பாருங்கள், பிடிச்சிருந்தா.